இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான நேரத்தில் சுக்கிரனுடைய ஆட்சி வீடாக அமைந்து சந்திரன் உச்ச வீடாக இருக்கக்கூடிய, சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த 2026 புத்தாண்டு எப்படி இருக்கும் என்று பார்க்க போகின்ற நண்பர்களே, உங்கள் காட்டில் மழை தான் நண்பர்களே. 11ஆம் இடத்தில் சனி வந்து அமர்கின்றார். லாபஸ்தானத்தில் சனி வந்தால் கொட்டோ கொட்டோ கொட்டோன்னு பணமழை கொட்டப்படுகிறது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் நண்பர்கள், எண்ணெய் வளங்கள், அரபு நாடுகளில் இருக்கிறவர்கள், மற்றபடி வந்து வெளிநாட்டு அமைப்புகளில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வீடு கட்டி குடிபோகக்கூடிய அமைப்புகள் இருக்கின்றது. வீடு கட்டி பாடியதே எனக்கு இது முடிக்க முடியுங்கிறவங்களாம் கவலைப்படாதீங்க. நீங்கள் எடுத்து வைக்க முயற்சிகள், பேங்க் லோன்ஸு, மற்றபடி வந்து நீங்கள் எதிர்பாராத இடங்கள்லேருந்து கடன் வந்து நினைத்து பார்க்க முடியாத இடங்கள்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. மற்றபடி குரு பகவானும் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கின்றார். அதே போன்று ராகுகேது அமைப்புகளும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நல்லதாக இருக்கின்றது என்பதிலே மாத கோள்கள் எல்லாமே கூட்டி கழித்து பார்க்கும்போது ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடியது பலமான கோள் அப்படின்னு பார்க்கும்போது சனியை வைத்து பார்க்கும்போது 11ஆம் இடம் மிகப்பெரிய வலுத்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றது. மற்றபடி நீங்கள் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் அற்புதத்தையும் அனுபவிக்க போகின்றீர்கள். வெற்றி மேல் வெற்றியை குவிக்க போகிறீர்கள். உங்கள் வீட்டில் திருமண சத்தம் கேட்க போகின்றது, கட்டி மேல சத்தம் கேட்கின்றது, தொட்டில் சத்தம் கேட்க போகின்றது. நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத வெற்றியை அல்ல அல்ல குறையாத ஐஸ்வர்யத்தை பெறப்போகின்றீர்கள். வாழ்க்கையில் இதுவெல்லாம் செட்டில் ஆகலையே, அலைஞ்சிக்கிட்டே இருக்குமே, ஓடிட்டு இருக்கோம், ஓடியாந்து இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் அந்த 2.5 வருஷத்துல மிகப்பெரிய தன்மையை பெறப்போகின்றீர்கள் என்பது. ஏனென்று கேட்டால் 11ஆம் இடத்தில் சனி என்பது, லாபஸ்தானத்தில் சனி என்பது மிகப்பெரிய யோகம். தனஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுங்கிறது, சனி பகவான் லாபத்தில் இருக்குங்கிறது மிகப்பெரிய யோகம். சனியை வைத்து மட்டும் பார்க்கும்போது ரிஷபராசி மிகப்பெரிய ஒரு வெற்றியும், மற்றபடி மாத கோள்கள் எல்லாமே வைத்து பார்க்கும்போது 2016 முதல் பகுதி ஒரு சுமாராக இருந்தாலும் ரெண்டாவது பகுதி ஜூன் மாதத்துக்கு மேலே மிகப்பெரிய ஒரு பெரிய ஐஸ்வர்யத்தையும் ஆனந்தத்தையும் அற்புதத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மையில் தான் இருக்கின்றது நண்பர்களே. உங்களுடைய வாழ்வில் அனைத்து இன்பங்களையும் அனைத்து மகிழ்ச்சியும் அனைத்து ஆனந்தத்தையும் நீங்கள் அடைய வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய உடனடி பரிகாரம், உங்களுக்கு பரிகாரம் எதுவும் தேவையில்லை என்று சொன்னாலும் ரிஷபராசிக்கு நந்திதேவரோட வழிபாடு என்பது சிவனுடைய 7 சீடர்கள் ஒருவர் நந்திதேவர். அந்த நந்திதேவர் தவம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான இடம் ஸ்ரீசைல மல்லிகார்ஜுனன். உங்களுக்குரிய ஜோதிலிங்கம் இந்த பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீசைலத்தில் உள்ள மல்லிகார்ஜுனன் 24 மணி நேரம் நந்திதேவர் அந்த இடத்தில் தவம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த தவம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்தால் நீங்கள் ஆன்மீக முன்னேற்றம், வாழ்வியல் முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், பல இடங்களில் வாழ்க்கையில தடுமாற்றங்கள், செயல்களில் முயற்சிகளை பின்னோக்கி நகர்தல், பல பல சங்கடங்களை சந்தித்துக் கொண்ட அனைவருக்கும் வெற்றி மேல் வெற்றி குவித்து ஆனந்த வாழ்வும் அற்புத வாழ்வும் மகிழ்ச்சிகரமான வாழ்வும் அமைந்து உங்கள் வாழ்க்கையில் சுபீட்சங்கள் அனைத்தும் நடக்க மல்லிகார்ஜுனன் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீசைலத்தில் நந்திதேவர் தவம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த அற்புதமான ஜோதிலிங்கத்தை தரிசனம் செய்து வாட்டுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் அற்புதம் ஆனந்தம் நடைபெறுதா இல்லையா என்பதை கேளுங்கள் நண்பர்களே. வாழ்த்துக்கள். 2026 உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக அமைய உங்களை வாழ்த்துகின்றேன். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.